வணக்கம் மாணவர்களே, இந்த பதிவு பனிரெண்டாம் வகுப்பு வரலாற்று மாணவர்களுக்கான பதிவு. இந்திய தேசிய இயக்கத்தில் முக்கிய இடங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட் ஒன் டெல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன கிளாஸ்லேருந்தே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சின்ன கிளாஸுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களும் இதை பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது பம்பாய், ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ் பம்பாய். அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா மதராஸ். இப்போ வந்து சென்னைங்கும், முன்னால் எப்படின்னா மதராஸ் மாகாணம் அப்படிம்பாங்க. ஸோ மதராஸ் இந்த பிளிங்க் ஆகக்கூடிய அந்த ஸ்டார்ஸ் பிளிங்க் ஆகக்கூடிய இடம் தான் அந்த பிளேஸ், நல்லா கவனிங்க. அடுத்து கல்கத்தா, இப்போ கொல்கத்தான்னு சொல்லுவோம். இந்தியாவுடைய பழைய தலைநகர் இதுதான் கொல்கத்தா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மையப்பகுதி, ஸ்டார் பிளிங்க் ஆகுது பாருங்கள், இது ஜான்சி, மத்திய இந்தியான்னு சொல்லுவாங்க ஜான்சி. ஸோ ஆறாவது பிளேஸ் பார்க்க இருக்கிறோம் என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான பிளேஸ் மீரட், புரட்சி நடைபெற்ற இடம் மீரட், ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். ஸோ அடுத்து ஏழாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த சென்னைக்கு கீழே சரிங்களா வேதாரண்யம், உப்பு சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம் வேதாரண்யம், ராஜாஜி தலைமையில் நடைபெற்றது. அடுத்து பார்த்திங்கன்னா கேதா, கேதா ஒரு சத்தியாகிரக போராட்டம், கேதா ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நய ஒன்பதாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ் அம்பாலா அப்படிம்பாங்க. இந்த அம்பாலா, மீரட், டெல்லி இதெல்லாம் ரொம்ப பிரைலி, இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஸோ கவனமாக பாருங்கள், குறிங்க. அடுத்து பத்தாவது நம்ம பார்க்க இருக்கிறது பாரக்பூர், ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸுங்க. ஸ்டார் அந்த பல்ஸ் ஆகக்கூடிய இடம் தான் அந்த பிளேஸ் பாரக்பூர், கொல்கத்தாவில் இருக்குது. புரட்சி நடைபெற்ற இடம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெளிப்படையாக புரட்சி நடைபெற்றது அப்படிம்பாங்க. ரொம்ப முக்கியமான பிளேஸ். ஸோ இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் ஒரு ரிஹர்சல் விடுறோம். ஃபர்ஸ்ட் ஒன் சென்னை, அடுத்து பாரக்பூர் கொல்கத்தா சொல்லலாம், கேதா சரிங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெல்லி. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அம்பாலா, நெக்ஸ்ட்டு மீரட், அடுத்து பம்பாய், வேதாரண்யம், இது ஜான்சி. ஸோ ஒரு டெஸ்ட் பார்த்து.